ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு கருத்து பார்க்க போறோம். ஏசாயா ஐம்பத்தி ஐந்து எட்டுல சொல்லப்பட்டிருக்கிறது, என் நினைவுகள் உன் நினைவுகள் அல்ல, என் வழிகள் உன் வழிகளும் அல்ல என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். நம்ம நிறைய நினைவுகள் வச்சிருக்கோம்ல, இது செஞ்சா இப்படி ஆயிடுவோம், வீடு கட்டிடுவோம், கார் வாங்கிடுவோம், அது பண்ணிடுவோம், இது பண்ணிடுவோம்னு நிறைய நம்ம இமேஜ்ல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்ல. ஆனா அது ஆண்டவருடைய வழியா, ஆண்டவருடைய நினைவுகளா என்று சொல்லி நம்ம பரிசோதித்து பார்க்கணும். என் வழிகள், நான் போய் கொண்டிருக்கிற மனிதனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகள் உண்டு, அதன் வழி முடிவோ மரண வழிகள் என்று போடப்பட்டிருக்கிறது. நம்ம போற வழி சரியில்லைன்னு சொன்னா அங்கே நம்ம ஸ்டாப் பண்ணிட்டு நம்முடைய வாழ்க்கைய, நம்முடைய நினைவுகளை, நம்முடைய வழிகளை நம்ம ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்துட்டு, ஏசப்பா என் நினைவுகள் இப்படிலாம் இருக்கிறது, அது உமக்கு சித்தமானால் வாய்க்க பண்ணுங்க. என் வழிகள் இப்படியாக இருக்கிறது, அது உமக்கு பிரியமானால் அப்படியே வாய்க்க பண்ணுங்க.